குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரமம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ ராஜானபதி ஐயனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா போற்றி போற்றி. குரு அருள் ஆஸ்ட்ரோ முத்து உங்களோடு. பாவகாரகத்துவங்கள் இந்த வரிசையில் இன்றைய பதிவில் நாம் காணவிருக்கும் பாவகம் ஐந்தாம் பாவகம். இந்த பாவகத்தை பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்ட்டு அழைப்பதுண்டு. அடுத்ததாக பஞ்சமஸ்தானம், திரிகோணஸ்தானம் என்றும் இந்த பாவகத்தை அழைப்பதுண்டு. இந்த பாவகம் உயிர்காரகத்துவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற பாவகம். அதாவது ஒரு திருமணம், புத்திரம், பேரம்பேத்தி, இப்படி வம்சாவிருத்தி, ஒரு உயிர்காரகத்துவங்கள். பொதுவாக உயிர்காரகத்துவங்கள்னு வச்சிங்களேன். ஒரு உயிர்காரகத்துவம் நம்ம குடும்பத்தில் சேரணும், நமக்கு கிடைக்கணும் அப்படின்னாக்கா அதற்கு இந்த பாவங்களின் துணை ரொம்ப அவசியமாக தேவைப்படுகின்றது அப்படிங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கிங்க. இந்த பாவகத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு காரகத்துவம் அப்படின்னாக்கா புத்திரஸ்தானம். இதை வம்சாவிருத்தியை சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானமாக இந்த ஸ்தானம் திகழ்கின்றது. புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், பஞ்சமஸ்தானம், திரிகோணஸ்தானம் அப்படின்னு நிறைய பெயர்களை சொல்லி இந்த பாவகத்தை அழைப்பதுண்டு. இதை எல்லாத்தையும் கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கிங்க. அடுத்ததாக ஒருவர் முன் ஜென்மத்தில் புண்ணியம் செய்தாரா பாவம் செய்தாரா அப்படிங்கிறத இந்த பாவகத்தை கொண்டு தான் ஆய்வு செய்கிறோம். முன்னோர்கள், தாத்தா பாட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண் வர்க்கத்தின் முன்னோர்கள், அதாவது அப்பா, அப்பாவுடைய அப்பா, அப்படி இந்த இதை பொறுத்தவரையிலும் ஆண் வர்க்கங்களை தான் முக்கியமாக சுட்டி காட்டுது அப்படிங்கிறது இதனுடைய நிலைப்பாடு. ஸோ ரொம்ப ஒரு அதி முக்கியத்துவம் வாய்ந்த பாவங்களில் இந்த பாவகமும் ஒன்று. இப்போது இந்த பாவகத்தின் காரகத்துவங்களை நாம் இப்போது கொடுக்குறோம், எழுதி வச்சுக்கிங்க. அதனால் ஹெட்டிங் பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிற மாதிரி போட்டுங்க. முதல் காரகத்துவமாக புத்திரம், குழந்தை அப்படின்ட்டு ப்ராக்கெட்டில் போட்டுங்க. பூர்வ புண்ணியஸ்தானம் வம்சா விருத்தியை சொல்லக்கூடியது இந்த ஸ்தானம் தான். அதனால் புத்திரம்னு போட்டுருக்கும் அந்த இடத்துல வந்து குழந்தைன்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தில் வந்து வம்சாவிருத்தின்றதையும் சேர்த்து எழுதிங்க. அடுத்ததாக உயிர்காரகத்துவங்களில் முதல்ல வந்து குழந்தை, அடுத்ததாக வந்து தாத்தாவை சொல்லக்கூடிய ஸ்தானம் இந்த ஸ்தானம் தான். உறுப்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வயிறு, முதுகு இந்த இரண்டு இடத்தையும் இதுதான் வந்து குறிக்குது. கூடுதலாக நாம் இருதயம் சார்ந்த ஆய்வுகளை எடுக்கின்ற பொழுது நான்காம் பாவகத்தையும் ஐந்தாம் பாவகத்தையும் இணைத்து தான் வந்து நாம் வந்து ஒரு பலனை ஃபிக்ஸ் பண்ண வேண்டியிருக்கு. அதனால் வந்து நான்காம் பாவத்துக்கு வந்து இருதயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். இருப்பினும் இருதயம் சார்ந்த ஒரு ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஒரு வாடிக்கையாளர் சொல்கிறாங்க அப்படின்னாக்கா கூடுதலாக நான்காம் பாவகத்தோடு கூடுதலாக இந்த ஐந்தாம் பாவகத்தையும் சூரிய பகவானையும் சேர்த்து நீங்கள் வந்து ஆய்வு செய்யுங்கள். அது நல்ல ஒரு பலனை நமக்கு ரிசல்ட்டை கொடுக்குது. அடுத்ததாக காதல். ஐந்தாம் இடம்தான் ஒருவரின் காதலை சொல்லக்கூடிய இடமாக திகழ்கின்றது. இதற்கு காரகிரகமாக புத பகவான் இருக்கிறாரு. ஆனால் பாவகம் என்று வருகின்ற பொழுது இந்த ஐந்தாம் பாவகம் தான் வருது. கலைகளை சுட்டி காட்டக்கூடிய ஒரு பாவமாக இந்த ஐந்தாம் பாவமும் திகழ்கின்றது. அதாவது வந்து கலையே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம்னா ஜோதிடம், அடுத்ததாக சினிமா துறை, இது போன்ற ஓவியம், இது போன்ற கலைத்துறை, எந்த ஒரு கலையாக இருந்தாலும் அந்த கலைத்துறைக்கு வந்து இந்த பாவகம் ரொம்ப சூப்பராக வந்து சப்போர்ட் பண்ணுது. அடுத்ததாக ஒரு ஜாதகரின் புகழ், எந்த அளவுக்கு இவர் வந்து ரீச் ஆவார், இவருடைய பெயர், இவருடைய வம்சத்தின் பெயர் எந்த அளவுக்கு வந்து நிலைத்து நிற்கிறது அப்படிங்கிறத நம்ம ஆய்வு செய்யணும் அப்படின்னாக்கா இந்த பாவகத்தை தான் நம்ம வந்து தொடணும். உயிர்காரகத்துவங்களை பொறுத்தவரையிலும் இதில் தாய்மாமன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லைங்களா, அதையும் வந்து இந்த ஐந்தாம் பாவகத்தை தொட்டு தான் நம்ம வந்து பலனை எடுக்கணும். ஸோ ஒரு சிலர் வந்து ஆறாம் பாவத்தையும் சொல்லுவாங்க. அது ஆறாம் பாவத்தை ஏன் சொல்கிறாங்க அப்படின்னாக்கா நாலாம் பாவகத்துக்கு சிஸ்டர் கன்ஸ்ட்ரக்ஷன், அதனால் வந்து ஆறாம் பாவத்தையும் சொல்லுவாங்க. ஆனால் ஐந்தாம் பாவகம் நீங்கள் ஆய்வு செய்து பாருங்கள், சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். அடுத்ததாக இந்த சூதாட்டம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, சூதாட்டம், ரேஸு, சீட்டு, அப்புறம் வந்து ஷேர் மார்க்கெட்டு, இதெல்லாம் வந்து இந்த ஐந்தாம் பாவகத்தை தான் சொல்லுகின்றது. அடுத்ததாக ஒருவரின் பூர்வீகம், ஒருத்தவங்களுடைய பூர்வீகத்தை பற்றி ஆய்வு செய்யணும் அப்படின்னாக்கா இந்த ஐந்தாம் பாவகத்தை தான் நம்ம தொடணும். அடுத்ததாக ஒருவரின் குல தெய்வத்தை பற்றி சிந்திக்க வேண்டும் என்றாலும் இந்த ஐந்தாம் பாவகம் தான் அதுக்கு. அடுத்ததாக ஒருத்தர் செய்கிற பூஜைகள், அடுத்ததாக ஒருவரின் கல்வியில் பொறுத்தவரையிலும் இரண்டாம் பாவம் வந்து +2ஓடு முடிஞ்சிடும். நான்காம் பாவம் முதல் டிகிரியை சொல்லும், ஐந்தாம் பாவம் இரண்டாவது டிகிரியை சொல்லும், ஒன்பதாம் பாவம் ஹையர் ஸ்டடீஸை சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு அது விரிவாக்கமாக போயிட்டே இருக்கும். அதனால் வந்து இந்த ஐந்தாம் பாவத்தை பொறுத்தவரையிலும் இரண்டாவது டிகிரின்னு சொல்லலாம். இந்த சாஸ்திரம் சார்ந்த கல்விகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். மருத்துவம் சார்ந்த கல்விகள் அப்படின்ட்டும் கொஞ்சம் கூடுதலாக வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அடுத்த காரகத்துவமாக அரசாங்கம், அரசியல், ஆன்மீகம், மருத்துவம், இந்த நான்குமே வந்து நீங்கள் வந்து எழுதி வச்சிங்க. இந்த நான்கு காரகத்துவங்களை பொறுத்தவரையிலும் ஒன்பதாம் பாவத்துக்கும் இது வந்து அப்படியே வந்து பொருந்தும். இருப்பினும் இந்த பாவத்துக்கு இதை வந்து நீங்கள் வந்து எழுதி வச்சிங்க. ஒருவரின் திட்டம் அப்படிங்கிறது இந்த பாவத்தை கொண்டு தான் நம்ம வந்து கணிதம் செய்கிறோம். அதே போல் வந்து ஆழ் மனசு அப்படிங்கிறதும் இந்த பாவகத்தை கொண்டு தான் நம்ம வந்து கணிதம் செய்கின்றோம். ஆக இந்த பாவகத்தின் ஐந்தாம் பாவகத்தின் ரொம்ப முக்கியமான காரகத்துவங்கள் அனைத்துமே வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்து நாம் வந்து இந்த காரகத்துவங்களுக்கான சிறு சிறு விளக்கங்களை பார்ப்போம். அதில் ஒரு சில காரகங்களுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன். அதே போன்று நீங்களும் வந்து சிந்தித்து மற்றைய காரகங்களுக்கும் ஆய்வு செய்து பாருங்கள் அப்படிங்கிறது என்னுடைய பரிந்துரை. இப்போது பூர்வ புண்ணியம் அப்படிங்கிற காரகத்துவத்தை எடுத்துக்குவோம். இந்த பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறது நாம் போன ஜென்மத்தில் நல்ல விஷயங்களை செய்து புண்ணியத்தை சேர்த்திருக்கின்றோமா அல்லது கொடுஞ்செயல்களை செய்து பாவத்தை சம்பாதித்து வைத்திருக்கின்றோமா அப்படிங்கிறத எடுத்து சொல்லக்கூடிய பாவகமாக இந்த ஐந்தாம் பாவகம் திகழ்கின்றது. அந்த பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறது சிறப்பாக இருந்தது அப்படின்னாக்கா ஒரு ஜாதகரின் பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் வந்து ரொம்ப மேன்மை பெறுகின்றது. அவ்வாறு இல்லாத பட்சத்தில் அந்த பெயர் எடுக்கிறதுக்கும் புகழ் எடுக்கிறதுக்கும் அதே போல் வந்து ஒரு குழந்தை பேர், வம்சா விருத்தி அப்படிங்கிற நிலைப்பாட்டிலேயும் இந்த பூர்வீக சொத்துக்கள் ஆகட்டும், அடுத்ததாக குழந்தைகளால் ஏற்படும் மன உளைச்சல்கள் ஆகட்டும், இப்படி ஒரு நிம்மதியற்ற தன்மையை வந்து கொடுத்து விடுகின்றது. அதனால் வந்து இந்த ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சிங்க. முன்னோர்கள்னு சொல்கிறோம், அல்லது போன ஜென்மம் அல்லது அதுக்கு முன் ஜென்மம்னு சொல்கிறோம். இந்த என்னுடைய புரிதல் என்னன்னாக்கா, முன்னோர்கள் அப்படிங்கிறவங்க வந்து வானத்தில் இருந்துலாம் குதிச்சுட்டு வந்துடலைங்க. அதாவது வந்து இன்றைய நாம் தான் நாளைய நம் வம்சத்தின் முன்னோர்கள். நல்லா புரிஞ்சுங்க. இன்றைக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு தாய்க்கு மகனாக இருக்கிறீங்க, அடுத்தது ஒரு குழந்தைக்கு தந்தை ஆகிறீங்க, அடுத்தது அந்த குழந்தைக்கு தாத்தாவாகிறீங்க, அடுத்ததாக ஒரு தலைமுறைக்கே வந்து முன்னோர்களாகிறீங்க. ஆக நாம் தான் வந்து நாளைய தலைமுறையின் நாளைய வம்சத்தின் முன்னோர்கள். அதனால் வந்து முடிந்தவரை நல்ல எண்ணங்களை நினைத்து, நல்ல சிந்தனைகளை நினைத்து, நல்ல செயல்களை செய்து, நல்ல ஒரு புண்ணியத்தை வந்து நாம் இப்போதிலிருந்தே நம்ம சேர்த்து வச்சுக்கணும். அந்த புண்ணியம் நமக்கு தான் பயன்படணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இல்லை. நமக்கு அடுத்து நம்ம ஜென்ரேஷனுக்கு பயன்படட்டுமே, இதில் என்ன இருக்குது? அப்படி நாம் சேர்த்து வைத்து இருப்பது ஒரு நல்ல பெயராகவும் புண்ணியமாகவும் இருக்கட்டும் அப்படிங்கிறது என்னுடைய பரிந்துரை. இதை எப்படி ஆய்வு செய்யலாம் போன ஜென்மத்தில் அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னாக்கா, குறிப்பாக வந்து பிரிவினை கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய முதல்ல வந்து ராகு பகவான். இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இது தோஷத்தை ஏற்படுத்துகின்றது. அடுத்ததாக சூரிய பகவான், அடுத்ததாக சனீஸ்வர பகவான், அடுத்ததாக செவ்வாய் பகவான், அதுக்கு அடுத்தது கேது பகவான். இப்படி இந்த ஐவர்கள் ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் அமர்ந்துவிட்டால் ஒரு கிரகம் இதில் இது போன்ற தன்மையில் அமர்வதே வந்து ஒரு குற்றம்தான். இதுலேயும் ஒரு சில ஜாதகங்களில் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒன்றுக்கு மேற்பட்ட இந்த ஐவரில் ஒன்றுக்கு மேற்பட்டவர்களின் கிரகங்கள் அமர்வது அல்லது அந்த வீட்டில் இருந்தால் தான் அப்படிங்கிறது இல்லை, அந்த பஞ்சமாதிபதியோடு இவர்கள் சேர்ந்திருப்பது அல்லது வேறு எங்கேயேனும் இருந்து இந்த பஞ்சமஸ்தானத்தை தரிசனம் செய்வது அப்படிங்கிற நிலைப்பாடுகள்லாம் இருந்தது அப்படின்னாக்கா அது கொஞ்சம் நம்மளை வந்து சங்கடப்படுத்துது, தோஷத்தை கொடுக்கின்றது அப்படிங்கிறத புரிஞ்சிக்கோங்க. பெரும்பாலும் வந்து நம்ம ஜோதிடம் சொல்லும்பொழுது நம்ம சொல்வோம், இது வந்து முன்னோர்கள் செய்த செய்வினை குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அந்த குற்றங்களுக்கான நிவர்த்தி அல்லது வந்து அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதுலாம் இந்த ஐந்தாம் பாவகம் தான் வந்து சொல்லுது. புத்திர தோஷத்தையும் இந்த ஐந்தாம் பாவகம் தான் விளக்குது. புத்திரம் நல்லா சிறப்பாக உடனே கிடைச்சிடுமா, அது அந்த புத்திரத்தின் வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுலாம் இந்த பாவகம் தான் சொல்லுது. புத்திரம் அப்படின்ட்டு எடுக்கின்ற பொழுதும் 100ல் வந்து ஒரு 95% பெரும்பாலும் வந்து புத்திர பேர் அனைவருக்குமே இறை அருளால் கிடைக்கப்பெற்று விடுகின்றது. இதில் ஏதோ ஒரு 5% பேருக்கு தான் ஒரு புத்திரத்தில் வந்து ஒரு சங்கடத்தை கொடுக்குது. அதுலேயும் வந்து கொஞ்சம் அந்த குழந்தைகளை நினைத்து சங்கடப்படும் அமைப்பாக சில குழந்தைகள் பிறந்து விடுகின்றது. ஒரு 2% 1% பேருக்கு தான் வந்து புத்திர பாக்கியமே சுத்தமாக இல்லை அப்படிங்கிற நிலைப்பாட்டை அறிவிக்கின்ற அம்சமாக ஜாதகத்தில் பார்க்க முடிகின்றது. அதனால் வந்து புத்திர பேரை பொறுத்தவரையிலும் அது 95% எனது அனுபவத்தில் வந்து கிடைத்து விடுகின்றது. அந்த தோஷ அமைப்பு என்ன செய்யுது அப்படின்னாக்கா, குழந்தைகளை கொடுத்து விட்டு அதுக்கப்புறம் அவங்களால வந்து நம்ம வந்து மன உளைச்சல் அடைகிற தன்மையை கொடுத்து விடுகின்றது. உதாரணமாக குழந்தை இல்லைன்னு ஏங்கிட்டு இருப்பாங்க, குழந்தைய கொடுத்துருவோம். அந்த குழந்தைக்கு கல்யாணம் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். ஒரு 35 வயசு ஆகுதுங்க, என் பையனை இன்னும் பொண்ணு அமையலை, அல்லது 30 வயசை கடந்துடுச்சு, என்னுடைய பொண்ணுக்கு இன்னும் வரன் அமையலை, இப்படி சொல்கிறவங்க நிறைய பேர். அதே போல் வந்து இறுதி காலத்தில் இவங்களுடைய கவனிச்சிக்காமல் சில நேரங்களில் வந்து பெற்ற குழந்தைகளே வந்து பெற்றோருக்கு யமனாக இருக்கும் ஒரு சில அமைப்புகளையும் பார்க்க முடியுது. ஆக குழந்தையை இல்லாமல் செய்வது அப்படிங்கிற இது கான்செப்ட் மட்டும் நீங்கள் எடுத்துடாதீங்க. அந்த குழந்தையை கொடுத்தா அதுக்கப்புறமும் வந்து அது வந்து மிகுந்த ஒரு வலியை வேதனையை தனது தோஷத்தின் வெளிப்பாடாக காட்டுகின்றது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக இந்த பதிவில் நான் பதிவு பண்ணுறேன். இதை உங்களுக்கு வருகின்ற ஜாதகங்களில் நீங்கள் ஆய்வு செய்து பாருங்கள். அப்போது என்னுடைய கருத்து உங்களுக்கு மிக நெருக்கமாக வந்து நிற்கும் உங்களுடைய மனசில். சரிங்களா? அடுத்து காரகத்துவத்துக்கு போவோம். அடுத்த காரகத்துவமாக காதல், அதாவது வந்து லவ். இது வந்து நிறைய கான்செப்ட் இருக்குது. நிறைய கான்செப்ட் அப்படின்னாக்கா உறவினர்களிடையே வந்து நம்ம வந்து ஒரு சில ஜாதகர்கள் வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்குவாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து ஒரே மதமாக இருப்பாங்க, ஆனால் வந்து கேஸ்ட் மாறி இருக்கும். இன்னும் ஒரு சிலர் வந்து மதமே மாறி மாறி திருமணம் செய்து கொள்ளுகின்ற அமைப்பு. இன்னும் ஒரு சிலர்லாம் நாடு விட்டு நாடு அப்படிங்கிற நிலைப்பாடுகள்லாம் உண்டு. நிறைய வேரியேஷன்ஸு இருக்குது. பட் நமக்கு தேவை வந்து விருப்ப திருமணம் அப்படிங்கிறத தான் வந்து காதல் திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இந்த காதல் அப்படிங்கிறதுக்கான காரகிரகமாக புத பகவான் வருகின்றார். பாவகமாக ஐந்தாம் பாவகம் திகழ்கின்றது. இந்த இரண்டு நிலையையும் எழுதி வச்சுக்கிங்க. இப்போ வந்து லக்னம், லக்னாதிபதி ஐந்தில் இருப்பது, ஐந்தாம் அதிபதி லக்னத்தில் இருப்பது, 1 5 தொடர்பு. இந்த தொடர்பு வந்து லக்னம் என்பது சிந்தனை, லக்னம் என்பது ஜாதகர். அது காதல் என்ற பாவகத்தோடும் பாவாதிபதியோடும் சேருகின்ற பொழுது ஜாதகரின் சிந்தனையில் ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த காதல் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு வந்துடுது. அது சக்ஸஸ் ஆகுதா சக்ஸஸ் ஆகலையான்றது செகண்ட் கேட்டகரி. பட் அந்த காதல்ன்றதை வந்து தொட்டு விடுகிறது அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு பாயிண்ட். அடுத்ததாக குடும்பம், குடும்பஸ்தானமும் பஞ்சமஸ்தானமும் சம்மந்தப்படுவது, 2 5 சம்பந்தம். இந்த 2 5 சம்பந்தம் ஏற்படுகின்ற பொழுது குடும்பத்தில் வந்து காதல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இந்த 2 5 சம்மதத்தோட 7 11 சேர்ந்தது அப்படின்னாக்கா குடும்பத்தோடு சேர்ந்து குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து பெரியோர்களின் ஆசீர்வாதத்தோட திருமணம் நடக்குது அப்படிங்கிறத நிச்சயமாக வந்து நம்ம வந்து சொல்லலாம். அடுத்ததாக 2 5 7 இந்த தொடர்புகளும் வந்து 5 7 தொடர்புகளாகட்டும், இதனோட 2 11 சேருகின்ற பொழுது அது வெற்றி அடைகிறது அப்படிங்கிற கான்செப்டை புரிஞ்சுங்க. 5 7 தொடர்பு, ஐந்தாம் இடம் காதல், ஏழாம் இடம் திருமணம். இந்த இரண்டு தொடர்புகளும் வந்து காதலை அறிவிக்கின்றது. இதில் வந்து இன்னும் வெரைட்டி வெரைட்டியாக பிரிக்கலாம். ஒரு சிலர் வந்து அந்த காமம் இருக்கிற வரைக்கும், அந்த ஒரு இன்ஃபேக்சுவேஷன் இருக்கிற வரையிலும், அல்லது வந்து ஒரு செக்ஸுவல் டச்சு தொட்டுட்டாங்க அப்படின்னாக்கா அது அதனுடைய நிலைப்பாடு இருக்கிற வரையிலும் கொஞ்சம் லவ் போயிட்டுருக்கும், அதுக்கப்புறம் பிரிஞ்சிடுவாங்க. இப்படி இதை வந்து அப்படி அப்படியே பிரித்து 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 வேரியேஷன்ஸை ஏற்படுத்தி நம்ம வந்து அதை வந்து உணரலாம். ஆனால் அவ்வளோ தூரத்துக்கு நம்ம போக தேவையில்லை. ஆக இதற்கான விதிகள் இதுதான்: பாவகம், காரகம், அதனோட வந்து லக்னாதிபதி, ஏழாம் அதிபதி, இரண்டாம் அதிபதி, 11ஆம் அதிபதி, இந்த விஷயங்கள் சேருகின்ற பொழுது சிறப்பான ஒரு எல்லாரும் சேர்ந்து ஒரு குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்க, அப்பா அம்மா எல்லாம் சேர்ந்து ஆசீர்வதித்து அந்த கல்யாணம் நடக்குது அப்படிங்கிறது. இதில் இன்னும் வந்து யாருக்கும் தெரியாமல் செய்கிற திருமணம் அப்படிங்கிறதுலாம் இன்னும் இருக்குது. ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறது, யாருக்கும் தெரியாமல் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிவிடுவாங்க, அதுக்கப்புறம் சொல்லுவாங்க அப்படிங்கிறதுலாம் இருக்குது. நிறைய வேரியேஷன்ஸ் இதில் காதல் திருமணத்தை பொறுத்தவரையிலும் இருக்குது. இப்போதைக்கு இந்த ஒரு தலைப்பு மட்டும் எடுத்துக்கங்க. அடுத்த காரகத்துவமாக குலதெய்வம். குலதெய்வத்தை பொறுத்தவரையிலும் இதில் வந்து இந்த பாவகத்தில் பாவாதிபதி எந்த பாவமாக வருகின்றது, ஐந்தாம் இடம், அதன் அதிபதியை பாருங்கள். அந்த அதிபதி அங்கேயே ஆட்சி பெற்று இருந்தார் அப்படின்னாக்கா குலதெய்வம் அருள் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். அடுத்ததாக வந்து பூர்வ புண்ணியம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். புத்திர பாக்கியம் இருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். ஆக குலதெய்வத்தின் அருள் இருக்குதா அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு ஐந்தாம் அதிபதி பஞ்சமாதிபதி அவருடைய வீட்டில் ஆட்சி பெறுவது அல்லது உச்சம் பெறுவது, கேந்திரங்களில் இருப்பது அப்படிங்கிற நிலைப்பாடுகள்லாம் சிறப்பான ஒரு நிலையை சொல்லும். அவங்க அந்த தெய்வம் என்ன மாதிரியான ஒரு தெய்வமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு செய்யணும் அப்படின்னாக்கா முதல்ல அந்த ஐந்தாம் பாவகத்தில் எதனா கிரகம் இருக்குதான்னு பாருங்கள். அந்த ஐந்தாம் இடமாக வரும் ராசி என்ன ராசின்னு பாருங்கள். அதன் அதிபதியை பாருங்கள். அவர் வாங்கிய சாரத்தை பாருங்கள். இப்படி அதை அந்த கிரகங்கள் வாங்கிய சாரம், தொடர்புகள் இதையெல்லாம் மையப்படுத்தியே வந்து நம்ம வந்து குலதெய்வத்தை நம்ம சொல்ல முடியும். உதாரணமாக வந்து ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்குது அப்படின்னாக்கா காவல் தெய்வங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். உக்ரமான தெய்வங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதே போல் வந்து சந்திரன் இருந்தார் அப்படின்னாக்கா பெண் தெய்வங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். மாரியம்மன் அந்த மாதிரிலாம் நம்ம வந்து சொல்லலாம். இப்படி அந்த கிரகத்தின் காரகத்துவத்தை முதல்ல சொல்லி அதுக்கப்புறம் நம்ம வந்து மற்ற விஷயங்களை அடுத்தடுத்த நிலைகளை நம்ம எட்டணும். ஆக இந்த பாவகத்தின் காரகத்துவங்களும் சின்ன சின்ன விளக்கங்களும் நிச்சயமாக வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயா அவர்களின் அருளோடும், ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா அவர்களின் ஆசியோடும் அனைவருக்கும் வாழ்வில் நலமும் வளமும் கிடைக்கப்பெற்று ஆனந்தமும் மகிழ்ச்சியும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றிகள், வணக்கம்.